உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
நான் உங்கள் அரசம்பட்டி தென்னஞ்செடி கென்னடி. தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக 8ஆம் ஆண்டு ஆற்காடு அரிசி திருவிழா KM இயற்கை வேளாண்மை பண்ணை தக்காங்குளத்தில் நடைபெற உள்ளது. இந்த சிறப்பான திருவிழாவிற்கு நானும் கலந்து கொள்கின்றேன். பல ஆயிரம் விவசாயிகள் கலந்து கொள்கின்றனர். படித்த வேளாண் இளைஞர்கள், வேளாண் பட்டதாரிகள் மற்றும் விவசாய பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட விவசாய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களுடைய அரங்கத்தையும் பல்வேறு தலைப்புகளில் பேசப்படும் விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகின்ற வழிவகைகளையும் தெரிந்து கொண்டு ஒரு லாபகரமான சூழ்நிலை, ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கிட வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி அழைக்கின்றேன். அனைவரும் வருக, இயற்கை வேளாண்மையின் பயனை பெறுக என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.